வணக்கம் ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா தலைப்புச் செய்திகள் அரசுமுறை பயணமாக நைஜீரியா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபருடன் பேச்சு நடத்துகிறார் விண்வெளித் துறையில் இந்தியா பல்வேறு சாதனைகளை படைத்து வருவதாக மத்திய இணை திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளாா் மக்கள் நலனில் அக்கறையின்றி காங்கிரஸ் செயல்பட்டு வருவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது சுரிநம நாட்டிற்கு நானூற்றி எழுபத்தைந்து மெட்ரிக் டன் உணவுப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நைஜீரியா சென்றடைந்தார் அபுஜா விமான நிலையத்தில் பிரதமருக்கு அந்நாட்டில் வசிக்கும் இந்தியர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர் அந்நாட்டு அதிபர் போலா அகமது தினுபுவுடன் திரு நரேந்திர மோடி பேச்சு நடத்துகிறார் நாடுகளுக்கு இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் இந்த பேச்சுக்களில் இடம்பெறும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையே பல்வேறு ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட பின்னர் இந்திய வம்சாவளியினர் பங்கேற்கும் நிகழ்ச்சியிலும் பிரதமர் பங்கேற்று அவர்களுடன் கலந்துரையாடுகிறார் நைஜீரியாவில் இருந்து நாளை பிரேசில் செல்லும் திரு நரேந்திர மோடி ரியோடி ஜெனிரோவில் நடைபெறவுள்ள ஜி இருபது மாநாட்டிலும் பங்கேற்கிறார் இந்த மாநாட்டில் உள்ள இதர உலகத் தலைவர்களுடனும் பிரதமர் பேச்சு நடத்துகிறார் பிரேசில் நிகழ்ச்சிகளுக்குப் பின்னர் திரு நரேந்திர மோடி வரும் செவ்வாய்க்கிழமை கயானா புறப்பட்டு செல்கிறார் மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு ஒரே கட்டமாகவும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு இரண்டாம் மற்றும் இறுதி கட்டமாகவும் வரும் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது பிஜேபி காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் மத்திய அமைச்சர் திரு சிங் மகாராஷ்டிரா மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் இந்த இரண்டு மாநில சட்டப்பேரவை தேர்தலிலும் பிஜேபி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார் சட்டமேதை பாரத ரத்னா அம்பேத்கருக்கு உரிய அங்கீகாரத்தை காங்கிரஸ் அளிக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பில் உள்ள மாநிலங்கள் நிறைவேற்றவில்லை என்றும் அவர் தெரிவித்தார் மகளிருக்கு நாடாளுமன்றம் மற்றும் சட்டப்பேரவைகளில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் மசோதாவை பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுதான் நிறைவேற்றியதாக அவர் தெரிவித்தார் காங்கிரஸ் பிரிவினைவாத அரசியலில் ஈடுபடுவதாகவும் திரு ராஜ்நாத்சிங் குற்றம் சாட்டினார் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி மகாராஷ்டிராவின் பல்வேறு பகுதி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் அரசியல் சாசனம் மற்றும் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காக காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பாடுபட்டு வருவதாக அவர் தெரிவித்தார் தேசிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு ராகுல்காந்தி கேட்டுக்கொண்டார் ஜார்க்கண்டின் பல்வேறு இடங்களில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் இளையோர் மகளிர் பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்கு பிஜேபி அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக அவர் கூறினார் ஊடுருவல்களை தடுப்பதற்கும் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் மக்கள் நலனில் அக்கறையின்றி செயல்பட்டு வருவதாகவும் திரு அமித்ஷா குற்றம் சாட்டினார் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி ஷிர்டி மற்றும் கோலாப்பூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசினார் மகாராஷ்டிராவில் ஆட்சி பொறுப்பில் இருக்கும் பிஜேபி கூட்டணி அரசு தொழில்துறையின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார் மாநில அரசு பணியிடங்களுக்கான காலிப் பணியிடங்களை பூர்த்தி செய்யும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் குறை கூறினார் வேலைவாய்ப்பின்மை பிரச்சினைக்கு தீர்வு காண பிஜேபி தவறிவிட்டதாகவும் திருமதி பிரியங்கா காந்தி தெரிவித்தார் இதற்கிடையே தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக பெறப்பட்ட புகார்கள் குறித்து விளக்கம் அளிக்குமாறு காங்கிரஸ் மற்றும் பிஜேபிக்கு தேர்தல் ஆணையம் தனித்தனியே நோட்டீஸ் அனுப்பியுள்ளது பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா மற்றும் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது தெரிவிக்கப்பட்ட கருத்துகள் தொடர்பாக பெறப்பட்ட புகார்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது நாளை பிற்பகல் ஒரு மணிக்குள் இவ்விரு கட்சிகளும் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் அந்த நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள் ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டு பணிகள் பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம் செமிகண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் விண்வெளித் துறையில் இந்தியா பல்வேறு சாதனைகளை படைத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் ஜம்மு காஷ்மீரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் விண்வெளித் துறையில் தனியார் பங்களிப்பிற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக கூறினார் புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதில் இந்தியா முன்னணியில் இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் ஹிமாச்சலப்பிரதேசத்தில் மூன்று நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துவதற்கு அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது சிம்லாவில் முதலமைச்சர் திரு சுக்விந்தர் சிங் சுக்கு தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது பொதுப்பணித்துறையில் பணியாற்றும் கடைநிலை ஊழியர்களுக்கான மதிப்பூதியத்தை ஐநூறு ரூபாய் உயர்த்துவதற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது மருத்துவத்துறையில் காலியாக உள்ள முப்பது பணியிடங்களை பூர்த்தி செய்வதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மணிப்பூரில் மாநில அமைச்சர்கள் மூன்று பேர் மற்றும் ஆறு சட்டப்பேரவை உறுப்பினர்களின் இல்லங்கள் மீது நேற்று தாக்குதல் நடத்தப்பட்டது வன்முறையாளர்கள் கூட்டமாக இந்த தாக்குதலை நடத்தியதாக அம்மாநில காவல்துறையினர் தெரிவித்தனர் நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக காவல்துறை சார்பில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் மாநிலம் முழுவதும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன ஐந்து மாவட்டங்களில் ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏழு மாவட்டங்களில் இணையதள சேவையும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில அரசு கூறியுள்ளது மத்திய ஆயுத காவல் படையினர் துணைநிலை ராணுவப் படையினர் கூடுதலாக பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் மணிப்பூர் அரசு தெரிவித்துள்ளது எழுபத்தி ஐந்து மெட்ரிக் டன் உணவுப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது சமூக நலத்திட்டத்தின் கீழ் இந்தியா இந்த உதவியை வழங்கியுள்ளதாக வெளியுறவுத் வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது சீனாவில் கல்வி நிறுவனம் ஒன்றில் நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவத்தில் எட்டு பேர் உயிரிழந்தனர் பதினேழு பேர் காயமடைந்தனர் இக்சிங் நகரில் உள்ள கல்வி நிறுவனத்தில் பயின்ற ஒருவர் தமக்கு பட்டப்படிப்புக்கான சான்றிதழை வழங்காததற்காக கத்தியால் குத்தி இந்த தாக்குதல் சம்பவத்தை நடத்தியதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்தனர் பதினோரு பேர் காயமடைந்தனர் லெபனானின் கிரிபெக் பகுதியில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியதாக லெபனான் அரசு கூறியுள்ளது காவிரி நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் பெய்துவரும் மழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது இன்று காலை நிலவரப்படி நீர்வரத்து பதினோராயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஒகேனக்கல் காவிரியாற்றில் தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது நேற்று மாலை நிலவரப்படி வினாடிக்கு சுமார் பத்தாயிரம் கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு பதினோராயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் இந்த தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை மத்திய நீர் அதிகாரிகள் தமிழக எல்லையான பிலிகுண்டலில் கண்காணித்து வருவது குறிப்பிடத்தக்கது தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது பீகாரின் ராஜ்கரில் இப்போட்டி மாலை மணி நான்கு நாற்பத்தைந்துக்கு தொடங்குகிறது தேசிய ஹாக்கி சாம்பியன் போட்டியில் ஒடிசா அணி பட்டம் வென்றது சென்னையில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் ஒடிசா ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஹரியானாவை வென்றது இந்தியா பிளிட்ஸ் ஓபன் செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி நார்வேயின் மேக்னஸ் கால்சனை வென்றார் கொல்கத்தாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் பிரக்யானந்தா இரண்டாவது இடத்திலும் அர்ஜுன் எரிகேசி மூன்றாவது இடத்திலும் உள்ளனா் பக்ரைன் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கவின் தங்கம் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்றுக்கு பதினைந்து இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது என்ற செட் கணக்கில் ஈரானின் அலி ஹயாத்தியை வென்றார் மகளிர் ஒற்றையர் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் பிரகிருதி பரத் இருபத்தொன்றுக்கு ஒன்பது இருபதுக்கு இருபத்தி இரண்டு இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது என்ற கணக்கில் இந்தியாவின் பிரேரேனா ஷெட்டை வென்றார் மகளிர் இரட்டையர் பிரிவர இறுதி ஆட்டத்தில் அனன்யா பிரவீன் பிரேரேனா ஷெட் இணை இருபத்தொன்றுக்கு பதினான்கு இருபத்தொன்றுக்கு பனிரண்டு என்ற செட் கணக்கில் இலங்கையின் இசுரி அட்டன்யாக்கா சுத்துமி டி சில்வா இணையை வென்று இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியது மீண்டும் தலைப்புச் செய்திகள் அரசுமுறை பயணமாக நைஜீரியா சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அந்நாட்டு அதிபருடன் பேச்சு நடத்துகிறார் விண்வெளித்துறையில் இந்தியா பல்வேறு சாதனைகளை படைத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் மக்கள் நலனில் அக்கறையின்றி காங்கிரஸ் செயல்பட்டு வருவதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது சுரினாம் நாட்டிற்கு நானூற்றி எழுபத்தைந்து மெட்ரிக் டன் உணவுப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது